அருந்தமிழ் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சங்கத்தில் பயணிக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் என் சிரம் பணிந்த வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். சேவை எண் IC 72861M. பிறந்த தேதி ஏப்ரல் 12, 1983. பிறந்த இடம் கோழிக்கோடு மாவட்டம், கேரளா. சேவை இராணுவம். கடைசி ரேங்க் மேஜர். அலகு 22 ராஜ்புத். விருதுகள் அசோக சக்கரம். மேஜர் முகுந்த் பற்றித்தான் பேச விரும்புகிறேன். மேஜர் முகுந்த் வரதராஜன் 1983ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி கேரளாவில் கோழிக்கோடு மாவட்டத்தில் பிறந்தார். இவர் ஸ்ரீ ஆர். வரதராஜன் மற்றும் ஸ்ரீமதி கீதா அம்மா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் வளர்ந்தார். அவருக்கு ஸ்வேதா மற்றும் நித்யா என்ற இரண்டு சகோதரிகள் இருந்தனர். தமிழ்நாட்டில் ஏனாந்தூரில் உள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி வித்யாலயில் வணிகவியல் இளங்கியல் பட்டமும், தாம்பரத்தில் உள்ள சென்னை கிறித்துவ கல்லூரியில் இதழியல் டிப்ளமோவும் பெற்றார். இவரது தாத்தா மற்றும் இவரது இரண்டு மாமாக்களும் இராணுவத்தில் பணியாற்றியவர். இது மேஜ் முகுந்ததை இராணுவத்தில் சேர தூண்டியதற்கு இதுவே முதல் காரணம். இவர் 2005ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த பாதுகாப்பு சேவைகள் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு இராணுவத்தில் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் மற்றும் மதிப்புமிக்க OTA அதிகாரிகள் பயிற்சி அகாடமி சென்னைக்கு சென்றார். அவர் OTA சென்னையில் 5581 படிப்பில் சேர்ந்தார் மற்றும் 18 மார்ச் 2006 அன்று லெப்டினன்டாக தேர்ச்சி பெற்றார். இவர் ராஜ்புத் படைப்பிரிவின் 22வது ராஜ்புத் பாட்டாலியனில் நியமிக்கப்பட்டார். இது ஒரு காலாப்படை பிரிவு. இவரது துணிச்சலற்ற வீரர்கள், அதன் துணிச்சலற்ற வீரர்கள் மற்றும் ஏராளமான போர் சுரண்டல்களுக்கு நன்கு அறியப்பட்டதாகும். இவர் 18 அக்டோபர் 2008ஆம் ஆண்டில் கேப்டன் பதவிக்கு உயர்த்தப்பட்டார். ஏறக்குறைய 3 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு இவர் தனது நீண்டகால தோழியான திருமதி இந்து ரெபேக்கா வர்கீஸை 28 ஆகஸ்டில் 2009 அன்று திருமணம் செய்து கொண்டார். மேலும் தம்பதியினருக்கு 17 மார்ச் 2011 அன்று அக்ஷயா என்ற மகள் பிறந்தார். இவரை பற்றிய கதையை நான் முன்னரே தங்களிடம் கூறியிருந்தேன். ஆனால் குரல் வழியாக அனுப்பியிருந்தேன். ஆனால் காணொலி காட்சியாக நான் அனுப்பவில்லை. ஆனால் நேற்று மேஜர் முகுந்த் பற்றிய ஒரு திரைப்படமானது சிதம்பரத்தில் சென்று நாங்கள் பார்க்க நேரிட்டது. உண்மையிலே அந்த அதாவது பட்டாளம்னாலே வந்து பொண்ணு கொடுக்க மறுப்பாங்க. ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கூட இந்த ஒரு படத்தை எடுத்திருப்பாங்க. நம்ம சும்மா குடும்ப படம் ரசிக்கிறோம் அப்படி இப்படின்னு தான் பேசிக்கிறோம். ஆனால் ஒரு பட்டாளிகள் எனும்போது ஒரு எல்லையை காக்கும் ஒரு இராணுவத்தினுடைய வாழ்க்கையை முழுமையாக படம் எடுத்தவர்களுக்கு எனது மிகப்பெரிய சல்யூட்டினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த தியேட்டரில் இருந்தவர்கள் சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அழுகாத மனிதர்கள் வெளி வரவில்லை. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னை மீறிய ஒரு காட்சியின் போது அந்த அவருடைய இறப்பு காட்சியும் அந்த சண்டையிடும் போதும் காட்சியும் மக்களானவர் தேம்பி தேம்பி அழுகும் சத்தம்தான் அந்த திரையரங்கம் ஃபுல்லாக கேட்டது, திரையரங்கம் முழுவதும் கேட்டது. ஏன் மக்கள் அதாவது ஒரு எதற்காக உணர்ச்சி வசப்படுவார்கள் என்றால், முதலில் தன் சொந்தமாக இருக்கணும், தன் இரத்த பந்தமாக இருக்கணும். எதுவுமே இல்லாத ஒரு திரைப்படத்திற்காக தன்னை மீறி அடக்கக்கூட முடியாத அளவுக்கு மக்கள் தேம்பி அழுதனர் என்றால் மேஜர் முகுந்தனுடைய இறப்பும் அவருடைய சண்டையிடுதலும் பற்றி தான். அந்த கடைசி நிமிடம் அவர் உயிர் பிரியும் நேரம் அவரது தோழனானவன் அவர் கண்களின் மூலம் பேசக்கூடிய மொழி பாஷைக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு உதாரணமாக இருந்தது. பட்டாளத்திலிருந்து கணவன் எப்பொழுது வருவான் என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் எத்தனையோ கணவன்மார்கள் வெளிநாட்டில் இருந்து வருவார்கள் மனைவிமார்களை பார்க்க. ஆனால் ஆகச்சிறந்த காதலில் மெய்யுணர்ந்து சென்ற கணவன் மனைவி இருவருமே, காதலால் தவிக்கும் கணவன் மனைவி இருவருமே அந்த தன்னுடைய நாட்டை காக்க வேண்டும் ஒரு உணர்வோடு போராடி கொண்டிருக்கும் கணவனும் அந்த உணர்விற்கு பதிலளிக்க கொண்டிருக்கும் மனைவியும் தன் காதலை மனதளவே சுமந்து அந்த குடும்பத்தில் அந்த ஒரு தன் கணவன் ஆனவன் இராணுவ பணிக்கு சென்று நல்ல சீரும் சிறப்புமாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் மட்டுமே உயிரோட்டமாக கொண்ட படமானது இன்றும் காட்சி இன்றும் கண்களில் நிற்கின்றது. இப்பொழுது கூட நாங்கள் இன்றைய காலகட்டத்தில் என்ன படம் எடுக்கிறார்கள், சுத்தமாக பார்த்து குடும்பத்தோடு பார்த்து ரசித்து ரொம்ப காலமாகிவிட்டது. ஆனால் நேற்று நாங்கள் குடும்பமாக சென்று குடும்பமே அழுத ஒரு படமாக கூட அதை கொள்ளலாம். இடையிடையே அதிகளவு நகைச்சுவையும் இருந்தது, அதிகளவு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருந்தது. இருந்தாலும் முகுந்தனானவர் அந்த கடைசி நேரத்தில் எப்படி அந்த ஒரு ப்ரொஜெக்டர் லாஸ்ட்டு ப்ராஜெக்டில் வந்து அவர் அந்த ஆஃபியா வாஹி அவரை வந்து கொல்லும் போது அந்த சீனை வந்து அந்த படியில் உருட்டி விட்டு ரெண்டு பேருமே இறந்து தான் போகிறாங்க. அந்த ஒரு காட்சி தான் மனதளவில் மிகவும் பாதித்தது. மற்றபடி முகுந்தன் எந்த அளவுக்கு வந்து தன் நாட்டிற்காக அரும்பாடுபட்டார் என்பதை இதுபோல் திரைப்படங்கள் மிகவும் மக்களை மட்டுமல்ல மனதளவில் மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதை பார்த்த பின்னே என் பிள்ளையும் பட்டாளத்திற்கு அனுப்பலாமே, முகுந்தன் போல் ஒரு பெயர் வாங்கலாமே, வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை என்பார்கள். ஆனால் முகுந்தனுடைய வாழ்வு ஒரு முறை, ஆனால் முகுந்தனை பற்றிய ஒரு வாழ்க்கை வரலாற்றை நம் தலைமுறைகளும் பேசக்கூடியதாக அமைந்துள்ளது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாதிரி ஒரு படமானது. அசோக சக்கர விருது என்பது சாதாரண விருது அல்ல, அது நம் நாட்டிற்கு ஈடு இணையாக கூறப்படக்கூடிய ஒரு விருதாக அமைந்துள்ளது. இந்த விருதினை பெற்ற இந்து அவர்களுக்கும் அவர்களுடைய குழந்தை அக்ஷயா அவர்களுக்கும் கடவுள் நீண்டு நீண்டு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கிறேன். இறைவனிடம் அதிகமாக நாங்கள் அதிகமாக நாங்கள் வேண்டி விரும்பிக் கொள்வது, அந்த முகுந்தின் மகளாகிய அக்ஷயா தன் தகப்பனைப் போல் ஒரு சிறந்த பேராளியாக வர வேண்டும் என்றும் மற்றும் காதலில் ஊன்றி கணவன் கை கொடுக்கும் கணவன் அந்த சிறு விடயங்கள் அவ்வளவு ஒரு ஆர்வமாக இருந்த தன் மனைவி கடைசி வரை தன் கணவனிடம் சேராமே சென்று நினைவால் மட்டுமே காதலை வாழ்த்தி கொண்டிருக்கும் இந்து அம்மா அவர்களுக்கும் மற்றும் முகுந்தன் ஐயா அவர்களின் தகப்பனார்களும் தாய்மார்க்கும் மற்றும் உடன்பிறப்பு அனைவர்களுக்கும் எங்களுடைய ஒரு உயர்ந்த மிக உயர்ந்த ஒரு வணக்கத்தினையும் ஒரு மரியாதையும் நாங்கள் இன்றும் இன்றல்ல என்றென்றுமே மனதில் சுமப்போம் என்று கூறி, எனக்கு முகுந்தன் ஐயா பற்றி முன்னாடி நான் குரல் வழியாக பேசும்போது அவரை பற்றி எதுவும் எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் நேற்று சென்று அந்த படத்தை பார்த்த பின்பு மட்டும்தான் அந்த இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய அத்துணை அத்துணை சகோதரர்களுக்கும் படும் இன்னல்களையும் அந்த படக்கூடிய துன்பங்களையும் மிக அழகாக படம் பிடித்திருக்கிறார்கள். இதுபோல் படங்கள் வரவேற்கத்தக்கவை. அது முகுந்தன் ஐயா போல் இன்னும் எத்தனையோ பேர்கள் நம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களையும் ஒரு வெளிச்சம் போட்டு காட்டும்போது நாட்டில் உள்ள நடப்புகளை பற்றி எங்கோ இருக்கும் எதுவுமே தெரியாத எங்களைப் போல் சில பேர் இவர் வழியே நாம் இவற்றினை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பளித்தமைக்கு இந்த அருந்தமிழ் தமிழ் சங்கத்தில் பயணிக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.